வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டம் இலத்தூருக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான லேண்ட் ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் தார் ரோட் ஃபேஸிங்லேயே. தார் ரோட் ஃபேஸிங்கில் தென்காசி மாவட்டத்தில் ஒரு ஏக்கர் ஒரு ஒன்னேகால் ஏக்கர் தோப்புகளே கிடையாது. தார் ரோட் ஃபேஸிங்லேயே ஒரு சூப்பரான தோப்பு. இலத்தூர் நல்ல ஒரு தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் சுற்றி ஃபுல்லாக நல்ல ஒரு ஹில் வியூவோட இந்த இடத்த சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லான ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் டெய்லி கொடுத்துட்ருக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி இலத்தூர், இலத்தூர்லேருந்து அச்சம்புதூர் போகிற ரோட்லேருந்து பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. நூறு அடிக்கு மேலே தார் ரோடு ஃப்ரண்டேஜோட கிணறு வசதியோடு அமைஞ்சிருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இடத்துக்குள்ளே இப்போதைக்கு மரங்கள் எதுவுமே பெருசாக இல்லை. ஆனால் நீங்கள் எடுத்து தோட்டமாக உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உருவாக்கலாம். சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள், தென்னந்தோட்டம், தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி எக்கச்ச எக்கச்சக்கமான செடிகளும் மரங்களும் வச்சு நல்ல ஒரு ஈல்டுமே எடுத்துகிட்ருக்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணைகளுமே இருக்குது. இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு ஒரு சூப்பரான இடம். தார் ரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்குது. இண்டஸ்ட்ரியலாக கமர்ஷியலாக யூஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒன்றே கால் ஏக்கர் கிணறு வசதியோடு இருக்குது. கிணத்துல தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது. இபி சர்வீஸ் கிடையாது. டீசல் மோட்டார் வச்சு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ டீசல் மோட்டாருமே ஒர்க் ஆகலை. நீங்கள் இடத்த எடுக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ராவாக ஒரு டீசல் மோட்டார் மட்டும் வாங்கினீங்கன்னா நம்மளோட இடத்த நம்ம கிணத்து தண்ணி மூலமாகவே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சிக்கலாம். தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கக்கூடிய ஏரியா. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இலத்தூர் பெரிய குளமுமே அமைஞ்சிருக்குது. போர் போட்டிங்கனாலுமே ஒரு அறுபது எழுபது அடியிலே நமக்கு வந்து தண்ணி வந்துடும். நல்ல ஒரு தண்ணி இருக்கக்கூடிய ஏரியா. தார் ரோட் ஃபேஸிங்கில் ஒரு ஏக்கர் ஒன்றேகால் ஏக்கர் இப்போதைக்கு நம்ம சரௌண்டிங்ஸில் எங்கேயுமே கிடையாது. அதுவும் இந்த ப்ரைஸுக்கு. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் கொடுக்குறோம். மொத்தமாக ஒன்றேகால் ஏக்கர் சென்ட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.